வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
ட்ரம்ப் அறிவித்துள்ள வரி விதிப்பிற்கு எதிராக பிரித்தானியா வர்த்தக போரில் ஈடுபட போவதில்லை என பிரதமர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதனை எதிர்த்து பிரித்தானியா அமெரிக்காவிற்கு எதிராக வர்த்தக போரில் ஈடுபட போவதில்லை என பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் விதித்துள்ள வரி ஏப்ரல் இரண்டாம் திகதி முதல் அமுலுக்கு வரவுள்ளன. இதனை தவிர்க்கும் முயற்சியாக அமெரிக்க அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக ஸ்டார்மர் கூறியுள்ளார். இந்த வரிகள் உலகளாவிய மோட்டார் வணிகத்தையும் விநியோக சங்கிலியையும் பெரிதும் பாதிக்கக்கூடும். மேலும் ஜே எல் ஆர் போன்ற பிரித்தானிய நிறுவனங்கள் மிகுந்த பாதிப்பை எதிர்கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. ஜாகுவார் லேண்ட் ரோவர் நிறுவனத்தை இந்தியாவின் டாடா மோட்டார்ஸ் கொண்டுள்ளதால் இந்த வரிகளால் ஏற்படும் விளைவுகளை பற்றிய கூடுதல் தகவல்களுக்காக காத்திருக்கின்றனர். பிரித்தானியா ஆண்டுக்கு ஏழு தசம் ஆறு பில்லியன் பவுண்டுகள் மதிப்புள்ள கார்களை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்து வருகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தை அடுத்து அமெரிக்க சந்தையில் அதிக கார்களை ஏற்றுமதி செய்யும் நாடாக பிரித்தானியா உள்ளது. இந்த புதிய வரிகளை அறிவிப்பதன் மூலம் அமெரிக்காவின் வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும் மற்றும் உள்நாட்டில் உற்பத்தி மேம்படும் என ட்ரம்ப் நம்புகின்றார். பிரித்தானிய அரசாங்கம் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. இரு நாடுகளும் பரஸ்பர ஒப்பந்தத்தை மேற்கொள்ளும் வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பெல்ஜியம் பாலியல் துஷ்பிரயோக வழக்கில் பார் மேலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெல்ஜியத்தில் சமீபத்தில் நடந்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தில் பல பெண்களின் பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் பாலியல் துன்புறுத்தல் தொடர்பான தொடர் விசாரணையில் மூன்று பார் மேலாளர்கள் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு பெல்ஜியம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று டிசம்பர் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் வரை சுமார் நாற்பத்தி ஒரு பெண்கள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு ஆளாகியுள்ளனர். இந்த பெண்களின் பானங்களில் கெட்டமைன் போன்ற போதைப்பொருள் கலந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளனர். வடமேற்கு பெல்ஜியத்தில் உள்ள கோட்ரிஜ் நகரில் உள்ள பார்களில் நடந்துள்ள இந்த பாலியல் துஷ்பிரயோகங்கள் கைது செய்யப்பட்ட பார் மேலாளர்களால் திட்டமிட்டு நடத்தப்பட்டுள்ளது.
மேற்கு பிளாண்டர்ஸ் பொது வழக்கறிஞர் அலுவலகம் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஐந்து பேரையும் கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் இருவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். மீதமுள்ளவர்கள் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களின் மீது பாலியல் வன்கொடுமை, போதைப்பொருள் கலப்பு போன்ற கடுமையான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்தின் பாங்காக் நகரிலும் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஏழு தசம் மூன்று ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உணரப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தாய்லாந்திலும் உயரமான பல கட்டிடங்களிலிருந்து மக்கள் அச்சத்தில் வெளியே ஓடிவரும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. இன்று நண்பகல் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தால் தற்போது வரை எவ்வித உயிரிழப்புகளும் சேதங்களும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மியன்மாரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. குறித்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் ஏழு தசம் ஏழாக பதிவானதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரண்டு ஐம்பது மணியளவில் சகாஜிங் நகரிலிருந்து வடமேற்கே பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் குலுங்கியதால் மக்கள் அலறியடித்துக் கொண்டு வீதிகளில் தஞ்சமடைந்ததாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கத்தால் பல கட்டடங்களில் விரிசல் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மியன்மாரில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தால் பலத்த சேதம் ஏற்பட்டு இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. புற்றுநோய் சிகிச்சையின் பக்க விளைவுகளால் பாதிக்கப்பட்ட சார்ல்ஸ் மன்னர் நேற்றைய தினம், அதாவது இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நேற்றைய தினம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பக்கிங்ஹாம் அரண்மனை தெரிவித்துள்ளது. மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதையடுத்து நேற்று மற்றும் இன்றைய தினம் அவரது பொது நிகழ்வுகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு ஆரம்பத்தில் தனக்கு ஒரு வகையான புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டதாக அவர் அறிவித்ததிலிருந்து மன்னரின் உடல்நிலை உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. எழுபத்தி ஆறு வயதான சார்ல்ஸ் சுமார் மூன்று மாதங்கள் பொதுப்பணிகளில் இருந்து விலகியிருந்தார். ஆனால் அரசாங்க ஆவணங்களை மதிப்பாய்வு செய்தல் மற்றும் பிரதமரை சந்தித்தல் போன்ற அரசு பணிகளை தொடர்ந்து செய்து வந்தார். இந்த நிலையில் மறைந்த இரண்டாம் எலிசபெத் மகாராணியின் எழுபது ஆண்டுகால ஆட்சிக்கு பின்னரும் பிரித்தானிய முடியாட்சியின் மீது சார்ல்ஸின் புற்றுநோய் அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ள நிலையில் கனடா மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கை சர்வதேச அளவில் பொருளாதார நிலையற்ற தன்மையை உருவாக்கும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் கனடாவின் புதிய பிரதமரான மார்க் கார்னி இன்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் விரைவில் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளேன். நிச்சயமாக அடுத்த ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்களில் பேச்சுவார்த்தை நடக்க உள்ளது. ஜனாதிபதி ட்ரம்ப் கனடாவின் இறையாண்மையை மதிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். பணைய கைதிகளின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் காசா பகுதியில் வான்வெளி தாக்குதல்கள் நீண்ட நேரம் தொடர்ந்ததால் பணைய கைதிகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என்று ஹமாஸ் அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கை விடுத்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இஸ்ரேல் தனது பணைய கைதிகளை உயிரோடு வைத்திருப்பதாக அனைத்தையும் செய்து வருவதாகவும், ஆனால் முறையற்ற குண்டுவீச்சு அவர்களின் உயிரை ஆபத்துக்கு உட்படுத்துகின்றது என்றும் ஹமாஸ் கூறியுள்ளது. கடந்த வாரம் நெரிசல் மிகுந்த காசா பகுதியில் இஸ்ரேல் மீண்டும் தீவிர வான்வழி தாக்குதல்களை துவங்கி தரைவழி நடவடிக்கைகளையும் மேற்கொண்டது. இந்த சம்பவம் ஜனவரி மாதத்தில் ஹமாஸ் படைகளுடன் நெருங்கிய போர் நிறுத்தத்தினால் ஏற்படுத்தப்பட்ட அமைதியை சிதைத்ததாக கருதப்படுகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகளால் சிறார்கள் மற்றும் பெண்கள் உட்பட குறைந்தது எண்ணூற்று முப்பது பலஸ்தீன மக்களின் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் பார்வை திரும்பியதன் குற்றச்சாட்டுகள் மற்றும் காசா மக்களை வெளியேற்ற அப்பகுதியை கண்கவரும் நகரமாக மாற்றி போருக்கு பின்னர் அதை அமெரிக்காவிடம் ஒப்படைக்க வேண்டும் என கூறிய நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் ட்ரம்பின் கோரிக்கையை நிறைவேற்ற நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் ட்ரம்பின் கருத்துக்கு அரபு நாடுகள் சில ஐரோப்பிய நாடுகளும் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் தாக்குதல் தொடர்ந்தால் இஸ்ரேல் பணைய கைதிகள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என ஹமாஸ் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.